ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீட்டில் இருக்கிற அரிசியும் தேங்காவும் வச்சு ரொம்பவே சிம்பிளாக ரெடி பண்ணக்கூடிய ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். நல்ல ஒரு ஹெல்த்தியான ஸ்வீட் ரெசிபி, ரொம்ப சிம்பிளாகவும் ரெடி பண்ணிடலாம். சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த ரெசிபியை பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் cooking and tips cafe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எல்லா நோட்டிஃபிகேஷன்ஸும் உங்களுக்கு தவறாமல் வரும். நான் ஒரு கடாய் எடுத்திருக்கேன். அதில் 1 கப் வெல்லம் சேர்த்துருக்கேன். 1 கப் வெல்லத்துக்கு 2 கப் அளவுக்கு தண்ணி வந்து சேர்க்கணும். எந்த கப்பில் அளக்குறீங்களோ அதே கப்பில் எல்லா பொருளும் கரெக்டாக அளந்துக்கோங்க. இப்போ 2 கப் தண்ணி ஊற்றிட்டு இதில் ஒரு 3 ஏலக்காய் தட்டி வச்சுருக்கேன். அதையும் இதில் சேர்த்துட்டு இதை நல்லா கொதிக்க விடணும். வெல்லம் நல்லா கரைஞ்சதும் இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சிடலாம். வெல்லம் நல்லா கரைஞ்சால் போதும். இப்போ இது இருக்கட்டும், இதை நம்ம கடைசியாக தான் சேர்க்கணும். இப்போ அதே கடாயில் நான் 1 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்கேன். இந்த ஸ்வீட் செய்கிறதுக்கு நமக்கு 1 ஸ்பூன் நெய் தான் தேவைப்படும். இப்போ இதில் நான் 1 கப் பச்சரிசியை நல்லா மிக்சியில் போட்டு ரவா பதத்தில் பவுட்ரு பண்ணி எடுத்திருக்கேன். நல்லா ஃபைனாக பவுட்ரு பண்ணிடக்கூடாது, ரவா பதத்தில் பவுட்ரு பண்ணணும். ரொம்ப கொர கொரன்னு இருக்கக்கூடாது. இந்த அளவுக்கு ரவா பதத்தில் நல்லா பச்சரிசியை வந்து பவுட்ரு பண்ணி எடுக்கணும். பச்சரிசி தான் எடுக்கணும், அதுதான் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இந்த நெய்யிலேயே நல்லா வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணணும். இப்போ நெய்யில் நல்லா வாசனை வந்தது. இதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் எடுத்திருக்கேன். அதை சேர்த்துடலாம். ஃப்ரெஷ்ஷான தேங்காய் துருவல் தான் எடுத்திருக்கேன். தேங்காய் துருவல் சேர்த்துட்டு இதை நல்லா கலந்துடலாம். இது ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் நல்லா வாசனை வந்ததும் நம்ம கரைச்ச வெல்லத்தை சூடாக இருக்கும்போதே வடிகட்டி சேர்த்துடலாம். இப்போ வெல்லத்தை சேர்த்துட்டு லோ ஃப்ளேமில் மாற்றிட்டு இந்த வெல்லத்துலேயே நல்லா வெந்துடணும். இப்போ அரிசி நல்லா ஒரு 10 நிமிஷமாவது விடாமல் கலந்தோம்னா நெய்யெல்லாம் விட்டு வந்துடும். நம்ம தேங்காயெல்லாம் சேர்த்துருக்கிறதுனால தேங்காயில் உள்ள எண்ணெயை விட்டு வரும். ஒரு 10 நிமிஷமாவது நல்லா குக் பண்ணதுக்கப்புறம் நெய் தடவி வச்சு ஒரு பிளேட்டில் கொட்டி இதை நல்லா செட் பண்ணிடணும். நம்ம இதில் பச்சரிசி சேர்த்துருக்கிறதுனால டக்குன்னு குக் ஆயிரும். ஒரு 10 நிமிஷம் நல்லா குக் பண்ணிட்டு தான் எடுக்கணும். அப்போ தான் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். மேலே வந்து கொஞ்சமாக தேங்காய் துருவல் போட்டுட்டு முந்திரி பருப்பை இந்த மாதிரி தூவி விட்டுருக்கேன். நெய்யில் வறுத்த முந்திரி பருப்பு தான் நான் எடுத்திருக்கேன். இது நல்லா ப்ரெஸ் பண்ணி கொடுத்துட்டு இது ஒரு அரை மணி நேரம் ஃபேனுக்கு கீழே ஆற விட்டுறணும். ஆறுனதுக்கப்புறம் கட் பண்ணிவிட்டு சர்வ் பண்ணோம்னா சூப்பரான ஸ்வீட் வந்து ரெடி ஆகிட்டு. கண்டிப்பாக நான் சொன்ன இதே அளவுகளில் நீங்களும் செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் ஸ்வீட்ஸ் கேட்கும்போது வீட்டில் இருக்கிற பச்சரிசியும் தேங்காவும் வச்சு ரொம்பவே சிம்பிளாக ரெடி பண்ணி கொடுக்கலாம். சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருந்தது. கண்டிப்பாக இந்த ஸ்வீட் ரெசிபியை வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நல்ல சாஃப்டாக வந்திருக்கு. இது 3 நாள் வரைக்கும் ஃப்ரிட்ஜில் வச்சு சர்வ் பண்ணலாம், ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் இதை ஒரு பிளேட்டில் மாற்றிருக்கேன். நான் எந்த அளவுக்கு சாஃப்டாக வந்திருக்குன்னு காட்டியிருக்கேன். நம்ம 1 ஸ்பூன் நெய் தான் சேர்த்துருக்கோம், ஆனாலுமே நல்லா சாஃப்டாக வந்திருக்கும். நம்ம தேங்காய் துருவெல்லாம் சேர்த்துருக்கிறதுனால ரொம்பவே சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். கண்டிப்பாக எல்லாருமே செஞ்சு பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை என்னோடய கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக சொல்லுங்கள். ரொம்ப நல்லா வரும்.